பிஸ்மில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கணித்துக்குரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய திக்ரை கொண்டு நம்முடைய உடல் ஆரோக்கியம், உடல் பலம், மனபலம், சிந்திக்கும் சக்தி இவையெல்லாம் எவ்வாறு சரி செய்து கொள்வது. எல்லாத்துக்குமே குர்ஆன்லையும் சரி, அல்லாஹ்வுடைய பெயரையும் சரி, திக்ர்லையும் மருந்து இருக்கிறது. அதை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் புதுசாக வரக்கூடியவங்க கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும் சிவப்பாக. அதை தொட்டிங்கன்னு சொன்னால் ஒரு பெல் பட்டன் வரும். அதை தொட்டால் நம்ம சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் உடனுக்குடன் வரும். யாரெல்லாம் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் செய்து இந்த மாதிரி வீடியோ போடுவதற்கு எனக்கு ஆர்வம் ஊட்டுகிறார்களோ அவர்களுடைய அவர்கள் அனைவருக்கும் நேர்வழி காமிப்பாயாக, அனைவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, அவருடைய தேவைகள் நிறைவேற்றி வைப்பாயாக, கஷ்டங்களை போக்குவாயாக, கடன்களை நீக்குவாயாக, வாழ்க்கையிலே பரக்கத் செய்வாயாக, செல்வத்தை அளிப்பாயாக, ஆரோக்கியத்தை தருவாயாக, இம்மை மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டமாக ஆக்கியல் புரிவாயாக. ஆமீன். கணித்துக்குரியவர்களே, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு மிக சிறந்த ஒரு திக்ர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய அர்ஷ், அதாவது அவனுடைய சுமக்கக்கூடிய அர்ஷ், அர்ஷ்ன்னு சொன்னால் சிம்மாசனம். ஆரம்பத்திலே அது தண்ணீரில் இருந்தது. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னால், ஏழு எட்டு மலக்குகளை படைத்தான். அவனுடைய உயரம் என்னென்னு சொன்னால் பூமியிலிருந்து அரிசி வரையிலையும் அவ்வளோ பெரிய சக்தி உள்ளவங்க, குவத்து உள்ளவங்க, உயரம் உள்ளவங்க. அதுபோல் எட்டு பேரை படைத்து அல்லாஹ் என்ன செய்தான்னு சொன்னால், அவனுடைய அந்த அரிசை சிம்மாசனத்தை சுமக்க சொன்னான். ஆனால் அவங்களால தூக்கவே முடியல. என்ன செய்ய முடியல? அவ்வளோ பலம் வாய்ந்த அவர்களால் அல்லாஹ்வுடைய அரிசை தூக்க முடியலை. அப்போ சொன்னாங்க, யா அல்லாஹ், உன்னுடைய அரிசை தூக்க முடியலையே, நீ உதவி செஞ்சாதான் இதை என்னால் தூக்க முடியும் அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ் சொல்கிறான், சரி நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறான். மலக்கள் சொல்கிறாங்க. உடனே அவங்களுக்கு ஒரு சக்தி வருகிறது. அந்த சக்தியை கொண்டு அவங்க அந்த அல்லாஹ்வுடைய அரசை தூக்கிறாங்க. அது என்ன அந்த அர்த்தம் என்னென்னு பாருங்களேன். ரொம்ப நுண்ணோக்கி ரொம்ப கவனமாக பாருங்கள், எவ்வளோ சிறப்பான அர்த்தம்னு. அதனுடைய விளக்கம் ரொம்ப உயர்ந்தரமான விளக்கம். நம்ம எதையுமே விளங்கி அமல் செய்யும்போது அதனுடைய எஃபெக்ட் நல்லாயிருக்கும். எதாக இருந்தாலும் சார், குரானை நீங்கள் ஓதும்போது விளங்கி ஓதுவது ரொம்ப சிறந்தது. தொழுகும் பொழுது அதனை விளங்கி தொழுகுவது ரொம்ப சிறந்தது. இருக்கிற அல்லாட்ட நீங்கள் துவா செய்கிறீங்க, அதை விளங்கி அதன் அர்த்தத்தை விளங்கி செய்வது ரொம்ப சிறந்தது. விளங்கி செய்வதற்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. அர்த்தம் என்ன தெரியுமா? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. நன்மை செய்வதற்கு சக்தியும் தீமையை விட்டு விலகுவதற்கு சக்தியும் அல்லாஹுடைய உதவியை கொண்டுமல்லாமல் வேறு எதுவும் இல்லை. ஒரு நன்மையை செய்யணுமா, அதுக்கு சக்தி வேணும். தீமையை விட்டு விலகணுமா, அதுக்கு சக்தி வேணும். அது அனைத்துமே அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு மட்டும்தான். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதனுடைய அர்த்தம் இதுதான். இது அதாவது இந்த அரிசை சுமப்பதற்கு சக்தி அல்லாஹ் கொடுத்தா மட்டும்தான் இருக்குது, இல்லைன்னா அவருடைய சக்தி கூட சுமக்க முடியாது. அப்போது இது சொன்ன உடனே என்ன செஞ்சாங்க, சுமக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஹதீஸில் வருகிறது, அதை இன்னும் ஆழமாக பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே எல்லாரையுமே அழிச்சிடுவான். அதாவது உலகம் அழியும் பொழுது முதல்ல வானம் பூமி அழிஞ்சிரும், பூமியில் உள்ளலாம் இறந்து போயிடுவாங்க, அழிச்சிருவான் அல்லா தாலா. மலக்கு அழிஞ்சிருவாங்க, அவங்க உயிரும் கைப்பற்றப்படும். மலக்கு ம மலக்கு முதல் என்ன செய்வாங்க, அவங்க உயிர் கைப்பற்றிடுவாங்க. கடைசியில் ஜிப்ரீல் மீகாயில் எல்லா மலக்கும் கைப்பற்றப்படும். கடைசியில் அல்லாஹ் என்ன செய்வான், அரசுடைய சுமக்கிறாங்கள மலக்கு, அவங்களுடைய உயிர் கைப்பற்றப்படும். ஆனால் அரசு அவன் என்ன செய்யான், உயிர் போனாலும் என்ன செய்யும், அரசு அந்த அந்தத்தில் இருந்துட்டு தான் இருக்கும். அப்போது அரிசை மலக்குகள் சுமக்கவில்லை, அல்லாஹ்வுடைய அந்த திக்ரை கொண்டு அல்லாஹ் அவர் கொடுத்த சக்தியை கொடுத்து சுமக்கிறாங்க. இப்போ நம்ம விளங்குறது என்னன்னு சொன்னால், ஒரு காரண காரியம்தான். மலக்குகள் மனிதர்கள் எல்லாமே ஒரு கா இப்போ நம்ம சாப்பிட்றோம், மருந்து சாப்பிட்றோம், டாக்டர் மருந்து கொடுக்குறாங்க, அது ஒரு காரண காரியம். ஆனால் அந்த மருந்துக்கு சக்தி கொடுக்கணும் அல்லாஹ் தான். அதை புரிஞ்சுக்கணும். உலகத்திலாம் காரண காரியம் தான் எல்லாமே. சாப்பிட்றதுக்கு காரண காரியம், ஆனால் சாப்பாடு சக்தி கொடுக்கணும் அல்லா தாலா. சக்தி இல்லாமல் இருந்துச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. தண்ணி குடிக்கிறோம், அதுக்கு சக்தி கொடுக்கணும் அல்லா தாலா. காற்று சுவாசிக்கின்றோம், அப்போ எல்லாத்துக்கும் காரணம் வைத்திருக்கின்றா அல்லா தாலா. அந்த மாதிரி தான் அந்த ஒரு அந்த சமயத்தில் அரிசி பாட்டு நிற்கும், இவங்க இறந்துருவாங்க, இவ்வளோ ரூ பிடிக்கப்படும். ஏன்னா எல்லாரும் இறக்க வேண்டும் என்பது நியதி. கடைசியில் அந்த மலக்கு முகத்திலையும் உயிரையும் அல்லாஹ் வாங்கிடுவான், யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ அல்லாஹ் கேட்பான், அனல் முல்க், நான் இறைவன், நான் தான் அரசன். அன வாஹில் கஹார், சக்தி உடையவன் நான் தான். லிமனில் முல்குல் யௌம், இன்னைக்கு யாருக்கு அந்த அரசு சொந்தம், அரசாங்கம் சொந்தம் கேட்பான். பதில் சொல்றதுக்கு யாருமே இருக்க மாட்டான். வானம் பூமி ஆட்சி எல்லாம் அவனுக்கு சொந்தம். பூமியில் அடிச்சுக்கிறோம், எனக்கு சொந்தம் உனக்கு சொந்தம்னு அடிச்சுக்கிறோம். எல்லாமே அல்லாஹ்வுக்கு சொந்தம் தான். இன்றைக்கி உங்களுக்கு சொந்தம், நீங்கள் இறந்த பிறகு உங்கள் மகனுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அது யாருக்கு சொந்தம்? கடைசி அல்லாஹ் சொந்தம். ஒரு குறிப்பிட்ட காலங்கள் நம்ம உபயோகிக்கின்றோம், அவ்வளோதான், அனுபவிக்கின்றோம். ஆகவே அன்பிற்கினியவர்களே, நான் ஒரு கூட யோசனை பண்ணேன். அதாவது மக் மதினா மக்கா மதினா நிமிசாஸ் இருந்தாங்க, சஹாபாக்கள் இருந்தாங்க. இப்போ சஹாபாக்கள் யாருமே இல்லை, அவங்க சொந்தமாக இடம் தான் அது. இப்போ என்ன வேறு ஒரு ஒரு மக்கள் அதை என்ன செஞ்சுருக்காங்க, உபயோகித்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் எல்லா இடமுமே, மக்காவாக இருக்கட்டும் மதினா இருக்கட்டும், உப ஒரு உதாரணத்தை சொல்கின்றேன். அப்போ எல்லாமே அப்படி தான். ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் தான் அனுமதி நமக்கு. இந்த உலகத்தில் நம்ம எவ்வளோ வாழ்கிறோமோ அதை மட்டும் தான் அனுமதிக்க முடியும். அதை வந்து என்ன செய்யணும், அனுபவிக்க முடியும். எல்லாம் அல்லாஹ்வுடைய இயற்கை. ஆகவே அன்பிற்கினியவர்களே, அப்படிப்பட்ட அப்போ இந்த இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பது மிகப்பெரிய சக்தியை தரக்கூடிய ஒரு துவா. இதை பற்றி சிறப்பு பார்ப்போம். ரவால் வரக்கூடிய ஹதீஸில், அஹமது வரக்கூடிய ஹதீஸில் நபிசா சொல்கிறாங்க, ரவால் அஹமத், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பது பாக்கியாத்து சாலிஹாத், நிரந்தரமாக இருக்கக்கூடிய நற் பாக்கியங்களில் ஒன்று. ஆமாம், வந்து சத்தியமே இல்லையே, சரியா? எல்லா திக்ருமே குர்ஆன் எல்லாமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ச சிறந்த அமல். அதே மாதிரி திருமதியில் வரக்கூடிய ஹதீஸ் நபி சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து சொர்க்கத்துடைய வாசலை உங்களுக்கு சொல்லித் தரட்டுமான்னு கேட்குறாங்க. யார் சொல்லா சொல்லித்தாங்கன்னு நபி சஹாபா கேட்குறாங்க. சொர்க்கத்துடைய ஒரு வாசல் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, அது ஒரு வாசல். அந்த சொர்க்கம் எட்டு வாசல், அது ஒரு வாசல். அப்போது எவ்வளோ பவர்ஃபுல்லான திக்ர் இந்த திக்ர். மூணாவது அரசில் நிமிஷம் சொல்கிறாங்க, ஹாக்கிம் வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹான ஹதீஸ், சஹாபா நபி கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து சொர்க்கத்துடைய பொக்கிஷத்தில் பொக்கிஷத்தில் ஒன்று சொல்லித்தரான்னு கேட்குறாங்க. யார் சொல்லா சொல்லுங்க அப்படிங்கும்போது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, சொர்க்கத்துடைய பொக்கிஷத்தில் ஒன்று. அவ்வளோ இவ்வளோ சிறப்பு மிகுந்த இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அல் அதீம், அதனை நம்ம எத்தனை தடவை ஓதணும்னு சொன்னால் முந்நூற்றி இருபத்தி மூன்று தடவை. இதை நீங்கள் சலவாத், உங்களுக்கு வந்து சிறந்த ஆரோக்கியம் வேண்டும், உங்களுடைய ஆரோக்கியம் அதிகமாக வேண்டும், பலம் வேண்டும், மனசக்தி வேண்டும், மைண்ட் சக்தி வேண்டும், அதோடு சேர்த்து நம்முடைய தேவைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய செல்வத்தையும் தேடி தரும். எப்போதுமே அல்லாஹ்வுடைய திக்ர் வந்து செல்வத்தையும் தேடி தரக்கூடியது தான். அப்போது அப்படிப்பட்ட பலம் மிகுந்த ஒரு திக்ரு தான் இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதை எப்படி ஓதுறேன்னு சொன்னால், காலையில் பது லெவன் டைம்ஸ் சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதிக்குங்க. லெவன் டைம்ஸ் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் பதினோரு டைம் ஓதிக்குங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா முந்நூற்றி இருபத்தொன்று இருபத்தி மூணு த்ரீ டூ த்ரீ முந்நூற்றி இருபத்தி மூணு தடவை ஓதுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன வேணுமோ ஏழு தடவை செவன் டைம்ஸ் அல்லாட்ட கேளுங்க. அதுக்கப்புறம் செலவாத் பதினோரு தடவை ஓதுங்க. இந்த மாதிரி நீங்கள் காலமாக ஓதிட்டு வந்தீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய சக்தி அதிகமாகும். அது மாத்திரம் இல்லாமல் இது வந்து யாராவது காணா போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை ஓதி அல்லாட்ட துவா செஞ்சால் அவர் திரும்பி வந்துடுவார். ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஒரு சஹாபா தன்னுடைய மகன் என்ன பண்ணிட்டான், எதிரி கடத்திட்டு போயிட்டான். அப்போ நபிசாஸ்திரா வந்து முறையிடார், யாரை சொல்லலாம், இது மாதிரி என்னுடைய மகனை கடத்திட்டு போயிட்டாங்க, அங்கே சிறை வச்சுருக்காங்க அப்படின்னு. அப்படியா, நீங்கள் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா ஓதுங்க. நன்மை செய்வதற்கு சக்தியும் தீமையை விட்டு விலகுவதற்கு சக்தியும் அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டும் அல்லாமல் வேறு இல்லை. அல்லாஹ்வுடைய சக்தியை கொண்டு தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறத ஓதுங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ஓதுறாங்க, அதிகமாக ஓதுறாங்க. அவர் வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால், அங்கே பாறையில், அதாவது பாறையில் என்ன செய்கிறாங்க, இரும்பு போ கம்பியை போட்டு கட்டி வச்சுருக்காங்க, அவங்க தப்பிக்க முடியாமல். ஆனால் ஓத ஓத அந்த இரும்பு விலகுது, அது தப்பிக்கிறாரு. தப்பிச்சு வரும்போது என்ன செய்கிறாருன்னு சொன்னால், வர வழியில் அந்த ஒட்டகம் ஆடு தான் இருக்குது, அதெல்லாம் ஓட்டிகிட்டே வர்றார். கனிமத்துன்னு சொல்லி ஓட்டு வந்துடுறார். ஓட்டு வந்த பிறகு வந்து பார்த்தா கொஞ்ச நாளில் இந்த எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டார் இங்கே. அப்போது நிமிஷம் கேட்கப்படுகிறது, இது என்ன ஹலாலான? ஹலால் தான். ஏன்னா அவர் வந்து அடைச்சி வச்சுருந்தாங்க, சரிங்களா? அதனால் இறைவன் கொடுத்த கிஃப்ட் அவருக்கு நீங்கள் ஓதுனு சொல்லிடுறாங்க. அதனால் எப்போ போரில் எப்படி சண்டை போட்டு எதிரியுடைய அந்த பொருள் நமக்கு கிடைக்கும்போது கனிமத்தாகுதோ அதே மாதிரி அந்த சிஸ்டம் தான் இது. ஏன்னா இவர் கைதியாக தான் அங்கே இருக்கிறார், வரும்போது கொண்டு வந்துட்டார் எல்லாத்தையுமே. அப்போ அந்த பவர், எந்த பவர், இந்த லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாங்கிறதுக்கு அவ்வளோ சிறப்பு இருக்குது. யாராவது காணா போயிட்டாங்களா, இது ஓதி துவா செஞ்சீங்கன்னா வந்துடுவாங்க. அவரோட உடல் ஆரோக்கியம் இல்லையா, இதை ஓதி துவா செஞ்சீங்கன்னா உடல் ஆரோக்கியம் கிடைக்கும். அதே போல் நமக்கு வந்து ஒரு காலத்தில் ஆண் பெண் அவங்க வந்து சக்தி வேணும், உறவு இல்லற உறவுக்கு சக்தி வேணுமா, அதுக்கு இதை ஓதி டெய்லி ஓதி வந்து எரிவா இல்லற உறவுக்கான சக்தியை கொடுன்னு சொன்னால் அது வந்து பல மடங்கு வயாக்கிறா. வயாக்கிறா சொன்னாங்க இல்லையா, நம்ம திக்கிலே வயாக்கிறா. அவ்வளோ ப பவர்ஃபுல்லான ஒரு சக்தி அல்லாஹ் வைத்திருக்கின்றார். ஆகவே அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய திக்கரை கொண்டு நம்ம என்ன செய்வோம், எல்லா இமையும் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. அதோடு சேர்த்து ஒரு ஒன்று விஷயத்தை இங்கே விளங்கிக்கொள்ளணும். எப்போ நம்ம அல்லாட்ட நம்ம வந்து உதவி தேட விரும்புகிறோமோ அல்லாஹ்வுடைய கட்டளையை நம்ம மதிக்கணும். அதான் முக்கியம். அல்லாஹ்வுடைய கட்டளையை மதிக்கணும். என்ன செய்யணும்? அஞ்சு நேரம் தொழுகை அந்த நேரம் தொழுகணும். சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகை விடாமல் தொழுகணும். தஹஜ்ஜத்தை இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழு தொழுவ முயற்சி பண்ணணும். ஜக்காத்து கொடுக்கணும். ஏழைகளுக்கு உதவி செய்யணும். ரமலானுடைய நோன்பு, ரமலான் மாதம் நோன்பு முழுமையாக நோக்கணும். சுன்னத்தா நோன்பு திங்கள் செவ்வாய் திங்கள் வியாழன் நோப்பதற்கு முயற்சி பண்ணணும். ஜக்காத்து அது ஹஜ்ஜியாக கடமை ஹஜ் செஞ்சிடணும். அஞ்சு கடமையை சரியாக செஞ்சிடணும். காலை மாலை தஸ்பியாத்தை விடாமல் செஞ்சிடுங்க. குரானை காலை மாலை அரை மணி நேரம் விடாமல் ஓதிட்டு வாங்க. கொஞ்சம் கொஞ்சம் நேரமாச்சும் ஓதுங்க. ஓத தெரியலையா, நம்ம மூணு மணி நேரத்தில் எப்படி ஓதுறதுன்னு குரான் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் தொண்ணூற்றி எட்டு நாற்பது தொண்ணூற்றி ரெண்டு ஐம்பத்தொம்போது நாற்பத்தொம்போது இருக்கிற வாட்ஸ்அப்பில் பேசினப்ப ஜாயின் பண்ணி விடுவாங்க. பல்லாயிரக்கணக்கான மக்கள் அதில் பணம் பெற்றிருக்காங்க. அப்போ கணவனுக்கு மனைவி செய்ய வேண்டிய கடமை சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கல் சரியாக செய்யுங்க. உறவுகளை சேர்ந்து வாழுங்கள். ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளான உரியட்டை ஒப்படைச்சிடுங்க. உங்கள் கையை கொண்டு நாக்கை கொண்டு யாருக்கு எந்த விதமான தொந்தரவு இழைச்சிடாதீங்க. இதில் நன்மை செய்கிறது. இன்னொன்று என்னென்னு சொன்னால், தீமை எப்படி தவிர்த்து கொள்ளுங்கள். விபச்சாரம் செய்கிறது, மது குடிக்கிறது, வட்டி வாங்குறது, சூதாடுறது, மற்றவங்க பொருளை அபகரிக்கிறது, கொலை, தற்கொலை, செய்வினை, இதை விட்டுலாம் முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி அது மாத்திரம் இல்லாமல் நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டே இருங்கள். நபிசா சொன்னாங்க, நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு இருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதனை இறங்குச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் பிரார்த்தனை செய்வீங்க, அல்லாஹ் ஏற்றுக்கிற மாட்டான். அப்போ என்னென்னு செய்யணும், நன்மை ஏவி தீமையை தடுத்து கொண்டு இருக்க வரையிலையும் நம்ம செய்யக்கூடிய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போ எப்படி நம்ம நன்மை ஏவி தீமை தடுப்புறது? இந்த மாதிரி வீடியோ என்ன செய்யுங்கன்னு சொன்னால் ஒரு பத்து பேருக்கு அஞ்சு பேருக்கு டெய்லி அனுப்பிடுங்க. அது நீங்கள் இப்போ அனுப்பிட்டீங்கன்னா நீங்கள் பயணம் செஞ்ச மாதிரி தான். ஏன்னா அந்த இவ்வளோ விஷயம் அவருக்கு நீங்கள் கொடுத்துட்றீங்க, நன்மை ஏவி தீமை தடுத்துறீங்க. ஆகவே கணித்துக்குள்ளே அப்படிப்பட்ட அமலை நம்ம உட்படுத்திக்கொள்ளணும். நம்ம ஒவ்வொருவருமே என்ன செய்யணும்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுக்கக்கூடிய அந்த ஜமாத்தில் இணைய வேண்டும். ரொம்ப சிம்பிளாக இப்போ வந்துச்சு உங்களுக்கு, மக்களுக்கு எங்கள் வீட்டில் இருந்துகிட்டே என்ன செய்யலாம், நம்ம என்ன செய்யலாம், மக்களுக்கு செய்தியை சொல்லலாம். அப்போ இந்த வீடியோ, இது மாதிரி வீடியோவை நீங்கள் அனுப்பிட்டே இருந்தாவே மக்கள் என்ன செஞ்சோம், செய்தி போயிடும் இன்ஷா அல்லாஹ். எத்தனை பேர் தேடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஈஸியாக முறையில் கிடைச்சிரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா இனிமேல் உங்களை வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னை உங்களை ஆக்குவானாக. அது மாத்திரம் இல்லாமல் குரானை கொண்டு எல்லா பிரச்சனைக்கும் என்ன தீர்வுன்னு நம்ம முயன்று முடிந்தவரை முயற்சி பண்ணியிருக்கிறோம். அதில் நீங்கள் பார்க்க விரும்புனீங்கன்னா கீழே கேபிக்கு பேர் தமிழ் பேன் இருக்குது என்னுடைய சேனல் தொட்டிங்கன்னா எல்லா வீடியோ வந்துடும். உள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அது பலன் கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இறைவன் இருக்கக்கூடிய ரகசியத்துக்கு நம்ம கற்றுக் கொடுத்துட்ருக்கோம். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய, தொழுகையிலே பயபக்தி, மன மன ஓர்மை, தொழுகையில் ஆர்வம் உண்டாக்கக்கூடிய, நபிசுல்லாசரோட வந்து தர்பாரில் அமரக்கூடிய ஒரு பாக்கி தரக்கூடிய, நபியை கனவிலும் அல்லாஹ் நானான்னு சொன்னால் திக்கிலே பார்க்கக்கூடிய பாக்கி தரக்கூடிய மிக சிறந்த ஒரு திக்கு நம்ம கற்றுக் கொடுக்குற ரகசிய திக்கர், இதய திக்கர், இதயத்தில் செய்யக்கூடிய ரகசிய திக்கர் கற்றுக் கொடுப்போம். அதை யாரை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ என் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புனா குரூப்பில் நான் நான் குரூப்பில் இணைச்சிடுறேன் இன்ஷா அல்லாஹ். Double nine seven six eight four one eight double five, தொண்ணூத்தொம்பது ஏழு ஆறு எட்டு நாலு ஒன்று எட்டு அஞ்சு அஞ்சு இந்த மாதிரி பேசி அனுப்புங்க வாட்ஸ்அப்பில், குரூப்பில் நினச்சிருவோம். எல்லா வல்ல அல்லாஹ் தஆலா இம்மை முறையில் வெற்றி பெற்று கொடுத்துல என்னை உங்களை ஆக்குவானாக. வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.